சூர்யாவுக்கு முன்னாடி சிக்ஸ் பேக் பண்ணவங்க தமிழ்நாட்டில் எந்த நடிகர் இருக்கிறான்?
இந்த வீடியோஸ் பார்க்கக்கூடிய நிறைய சூர்யா ரசிகர்கள் இருப்பீங்க. சூர்யாவோட படத்தை விரும்பி பார்க்குறவங்க, சூர்யாவை விரும்பி பார்க்குறவங்க, சூர்யாவுக்காகவே படம் பார்க்குறவங்க, ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் இருப்பீங்க. இப்போ ரீசெண்ட் டேஸில் சூர்யாவுடைய படங்கள் பார்த்தீங்கன்னா தேட்டருக்கு வந்தாலும் அந்த அளவுக்கு ஹிட்டு கொடுக்கல. சில படங்கள் பார்த்தீங்கன்னா ஹிட்டு கொடுக்குது, சில படங்கள் வந்து ஃப்ளாப் ஆகுது. இப்போ ரீசெண்டாக வெளிவந்த கங்குவா திரைப்படம் கூட அந்த அளவுக்கு வந்து ஹிட்டு கொடுக்கல, அது ஒரு ஃப்ளாப்பான மூவி. சூரரை போற்று அப்படின்னு சொல்லக்கூடிய திரைப்படம் பார்த்தீங்கன்னா தேட்டருக்கு வராம ஓடிடியில ரிலீஸ் ஆகி அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஹிட்டு கொடுக்கல. தொடர்ச்சியா சூர்யாவுடைய படங்கள் ஹிட்டு கொடுக்காம இருக்கிறதுக்கு என்ன ரீசன்? கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி சூர்யாவுடைய படங்கள் தேட்டருக்கு வருது அப்படின்னா கண்டிப்பா ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்கும், எல்லாருக்கும் தேட்டரை போய் பார்க்கணும்னு தோணும். படங்களும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கும். ஆனா இப்போ ரீசெண்ட் டேஸ்ல சூர்யாவுடைய படங்கள் அப்படின்னு சொன்னாலே அது பார்க்கவே வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மைண்ட் செட் வந்துடுச்சு. சூர்யா சூஸ் பண்ணக்கூடிய கதையா அல்லது வந்து டைரக்டர் ப்ராப்ளமா இல்ல சூர்யா ப்ராப்ளமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சர்ச் பண்ணி பார்க்கும்போது சூர்யாவுடைய படங்கள் அல்லது சூர்யாவுடைய கெரியர் இன்னைக்கு ஸ்பாயில் ஆகிறதுக்கு மெயின் ரீசன் 2 பேர். அவங்க யாரு அப்படிங்கிறத பத்தி நான் வந்து பேச போறேன். ஸோ வாங்க வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். அதெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க, ஆல் நோட்டிஃபிகேஷனையும் செட் பண்ணுங்க. வீடியோவை ஃபுல்லா பாருங்க. பார்த்துட்டு சூர்யாவுடைய படங்களை உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச படம் எதுன்னு கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல வந்து ஷேர் பண்ணுங்க. ஃபேஸ்புக்கில் பார்க்குறவங்க ஃபாலோ பண்ணுங்க. 1997 நேருக்கு நேர் அப்படின்னு சொல்லக்கூடிய படம் மூலமா சூர்யா திரையுலகத்துக்கு வாராரு. முதல் படத்திலே பாத்தீங்கன்னா தளபதி விஜயோட சேர்ந்து தான் அந்த படத்துல வந்து நடிக்கிறாரு. அந்த படம் வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஹிட்டு கொடுக்கல. நம்முடைய சூர்யாவுடைய 43வது படம் வந்து ரெட்ரோ. அதுக்கு முன்னாடி 42வது படம் கங்குவா. மொத்தம் அந்த 42 படங்கள்ல சூர்யாவுடைய படங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா சில படங்கள் எல்லாமே ரொம்ப super movies. I think Vaaranam Aayiram, Aadhavan, Ayan, Singam 1, Sillunu Oru Kaadhal, முன்னாடி பாத்தீங்கன்னா பிதாமகன், கஜினி, ஏழாம் அறிவு, உன்னை நினைத்து, எக்ஸட்ரா எக்ஸட்ரா. ஸோ இந்த மாதிரி முன்னாடி காலங்களில் சூர்யாவுடைய படங்கள் எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். சூர்யா அப்படிங்கிறவர் வந்து ஒரு ஆக்டர். அது மட்டும் இல்லாமல் அவரை பார்க்கும்போது ஒரு பாடி, அவருடைய பாடி நிறைய பேருக்கு பிடிக்கும். அந்த சிக்ஸ் பேக் பாடியை பார்க்கறதுக்காகவே நிறைய ரசிகர்கள் இருப்பாங்க. வாரணம் ஆயிரம் படம் ரிலீஸ் ஆன டைம்ல சூர்யா வந்து ஜிம்முக்கு போவார். அந்த படத்துல பாத்தீங்கன்னா ஜிம் சீன் எல்லாம் காட்டியிருப்பாங்க. ஸோ அந்த ஜிம் சீனை பார்த்தே நிறைய பேர் வந்து இன்ஸ்பயர் ஆகி ஜிம்முக்கு போய் வந்து அவங்க பாடியை வந்து புல் பண்ணாங்க. ஸோ அந்த அளவுக்கு ரொம்பவே ஒரு மோட்டிவேஷனலான ஒரு ஆக்டர். நீங்கள் அயன் படம் பார்த்தீங்கன்னா அவரோட ஆக்டிங்காக இருக்கட்டும், ஆதவன் படத்தில் அவரோட ஆக்டிங்காக இருக்கட்டும், சிங்கம் படம், வேல், ஸோ அந்த கிராமத்து கதைகள் கொடுக்கும்போது அதுக்கேற்ற மாதிரி அவரோட ஆக்டிங் இருக்கும். ஒரு மாடர்ன் லுக்கில் வரணும் அப்படின்னா எல்லா கேரக்டருக்கும் சூட் ஆகும். பேரழகன் படம் பார்த்துருப்பீங்க, பிதாமகன் படம் பார்த்துருப்பீங்க, நந்தா படம் பார்த்துருப்பீங்க. ஸோ எல்லா படத்துலையுமே அவருடைய அந்த ஆக்டிங் அப்படிங்கிறது வந்து ரொம்ப சூப்பராக நடிச்சிருப்பாரு. ஏழாம் அறிவு படத்தில் வந்து போதி தர்மன் கேரக்டராக இருக்கட்டும். ஸோ எல்லாமே நடிப்புனா ரொம்ப ஓவர் ஆக்டிங் கிடையாது, மீடியமான ஒரு ஆக்டராக அவருடைய ஆக்டிங் கொடுத்துருப்பாரு. ஃபைட் சீன்ஸாக இருக்கட்டும், டான்சிங்காக இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அவர் பண்ணியிருப்பாரு. அந்த மாதிரி சூர்யாவுடைய படங்கள் முன்னாடி காலங்களில் ரொம்பவே ஹிட் ஆச்சு. ஆனா இப்போ ரீசெண்ட் டேஸ்ல வரக்கூடிய படங்கள் மாசங்கிற மாசிலாமணியா இருக்கட்டும், காப்பான் படமா இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து ரீசெண்டா வெளியான நம்முடைய கங்குவா படமா இருக்கட்டும், ஏன் ஃபிளாப் ஆச்சு, ரீசன் என்னது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சர்ச் பண்ணி பார்க்கும்போது கூட இருக்கிறவங்களே அவருக்கு வந்து எதிரியா இருக்காங்க. ஒரு டயலாக் சொல்லுவாங்க, என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம நல்லா இருந்தாலும் நம்ம கூட இருக்கிறவங்க நம்மளை வந்து கெடுத்து விட்டுருவாங்க அப்படின்னு ஒரு டயலாக் முன்னாடி சொல்லுவாங்க. ஸோ இப்போ நான் வந்து வளர்ந்து வந்துட்டு இருப்பேன், ஆனா என் பின்னாடி இருக்கிறவங்க என்ன வளர விட மாட்டாங்க. அதே மாதிரி சூர்யாவுடைய அப்பா சிவகுமார், சூர்யாவுடைய மனைவி ஜோதிகா, இவங்க 2 பேரும் தான் எனக்கு தெரிஞ்சு சூர்யாவுடைய கெரியருக்கு ஒரு ஆப்போசிட், ஐ மீன் ஒரு எதிரி அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லுவேன். உண்மையை சொல்ல போனா நீங்க கூட நல்லா திங்க் பண்ணி பாருங்க. சூர்யாவுடைய படங்கள் முன்னாடி இருந்த டைம்ல Sivakumar no speech, Jyothika no speech. I mean சிவகுமாரும் எந்த ஒரு ப்ராப்ளத்திலையும் போய் மாட்டல, ஜோதிகாவும் எந்த ப்ராப்ளத்திலையும் போய் மாட்டல. என்னைக்கு ஜோதிகா மேம் வந்து தஞ்சை பெரிய கோவில் இஷ்யூவா இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து கங்குவா மூவி ரிலீஸ் ஆன டைம்ல வந்த இஷ்யூவா இருக்கட்டும், சூர்யாவுடைய மூவிஸ் ரிலீஸ் ஆகிற டைம்ல ஜோதிகா மேமுடைய ஒரு ஃபேஸ், ஐ மீன் அவங்களுடைய ஒரு அவங்க கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு கண்டென்ட்டை பொறுத்து மக்கள் எல்லாருமே சூர்யாவை தப்பா நினைக்கிறாங்க. கங்குவா படம் ரிலீஸ் ஆன டைம்ல ஜோதிகா மேம் வந்து நிறைய ப்ரெஸ் மீட், நிறைய இன்டர்வியூஸ் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இப்போ வரக்கூடிய தமிழ் சினிமாஸ் வந்து ஆண்களை அடிப்படையாக கொடுத்துருக்காங்க, பெண்களுக்கு எந்த விதமான ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுக்கறது இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய இஷ்யூனால கங்குவா படம் வந்து ஃபிளாப் ஆச்சு. அது மட்டும் இல்லாம அவங்க தமிழ் படத்துல நடிச்சுட்டு தமிழ் படத்துல அறிமுகமாகி நிறைய பணங்கள் சம்பாதிச்சு கோடி கோடியா பெயர் புகழ் சம்பாதிச்சதுக்கு அப்புறம் அவங்க ஒரு இன்டர்வியூல போய் இருந்துகிட்டு தமிழ் சினிமாவை வந்து குறை சொல்றது கண்டிப்பா தமிழ் ரசிகர்களுக்கு வந்து கோபம் தான் வரும். ஜோதிகா மேல வரக்கூடிய கோபத்தை வந்து சூர்யா மேல வந்து காட்டுவாங்க. ஒரு 5 டேஸ் முன்னாடி ஆக்ட்ரஸ் சிம்ரன் மேமை வந்து ஜோதிகா மேம் வந்து தப்பா பேசுனாங்க, ஒரு தப்பான வார்த்தைகள் யூஸ் பண்ணி பேசுனாங்க. ஸோ அப்படிங்கிற இஷ்யூ வரும்போது நம்ம எல்லாருமே நம்முடைய பார்வை வந்து சூர்யா மேல தான் போகும். ஸோ ஜோதிகா பண்ணக்கூடிய தப்புனால நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, ஸோ சூர்யாவையும் தப்பா நினைக்க வேண்டிய சூழ்நிலை வருது. ஆனா சூர்யா வந்து எந்த விதமான ப்ராப்ளத்திலும் போய் மாட்டாம இருந்தாலும் ஜோதிகா மேமுக்கு மேலேக்கு கோபத்தினால நிறைய பேர் வந்து சூர்யாவுடைய படங்களை வந்து பார்க்கறதுக்கு விரும்புறது கிடையாது, சூர்யாவையும் வெறுக்கிறாங்க. அடுத்து சூர்யாவுடைய அப்பா சிவகுமார். ரீசெண்டா ரெட்ரோ படத்துடைய ஆடியோ லான்ச்சுக்கு சிவகுமார் வந்திருந்தாரு. அவர் வந்து ஒரு ஸ்பீச் கொடுக்கும்போது என்ன சொல்றாருன்னா, இந்த தமிழ் சினிமா வரலாற்றிலேயே சிக்ஸ் பேக் வச்சுட்டு நடிச்சது வந்து சூர்யா தான் முதல் முறையா. சூர்யாவுக்கு முன்னாடியும் யாரும் நடிக்கல, சூர்யாவுக்கு அப்புறமும் யாரும் நடிக்கல, இனி நடிக்கவும் மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அவர் சொன்னது மட்டும் இல்லாம அவன் இவன் நடிக்க மாட்டான், யாருமே நடிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மரியாதை குறைவா பேசுனது வந்து அது ஒரு பெரிய ஒரு இஷ்யூவா வந்து மாறிடுது. ஆக்டர் சூர்யா தான் முதல் முதலா சிக்ஸ் பேக் வச்சாருன்னா, ஆக்ஷன் கிங் அர்ஜுன் முன்னாடியே உள்ள படங்களை சிக்ஸ் பேக் வச்சு தான் நடிச்சிட்டு இருந்தாரு. பொல்லாதவன் படத்துல தனுஷ் வந்து சிக்ஸ் பேக் வச்சு தான் நடிச்சிட்டு இருந்தாரு. மலைக்கோட்டை படம் பாத்தீங்கன்னா விஷால் வந்து சிக்ஸ் பேக் வச்சு தான் நடிச்சிட்டு இருந்தாரு. ஸோ அவங்க எல்லாம் முன்னாடியே சூர்யாவுக்கு முன்னாடியே படம் நடிச்சவங்க. சரி, விஷால கூட விடுங்க, ஆக்ஷன் கிங் அர்ஜுன், அதுக்கப்புறம் வந்து தனுஷ், இவங்க எல்லாருமே சூர்யாவுக்கு முன்னாடியே சிக்ஸ் பேக் வச்சு நடிச்சவங்க. அவங்கள வந்து அவர் சொல்லாம சூர்யா தான் முதல்ல வந்து சிக்ஸ் பேக் வச்சு நடிச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு அதுல வந்து பேசிட்டு இருந்தாரு. அந்த ஆடியோ லாஞ்சில சூர்யா அதை வந்து பார்த்துட்டு வந்து சிரிச்சுட்டு தான் இருந்தாரு. ஸோ இவங்க பண்ணக்கூடிய ஓவர் பில்டப்னால, இவங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு கிரியேட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு ப்ராப்ளத்தினால சூர்யாவுடைய படங்களுக்கு ப்ராப்ளம் வருது அப்படிங்கிறது வந்து என்னுடைய ஒரு கருத்து. ஆக்ட்ரஸ் ஜோதிகாவா இருக்கட்டும், ஆக்டர் சிவகுமாரா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேரும் சூர்யாவுடைய விஷயங்களை தலையிடுறதா இருக்கட்டும், அல்லது இவங்க தனியா ஏதாவது ஒரு பிரச்சனையை மேக் பண்றதா இருக்கட்டும், மேக் பண்றதால சூர்யாவுடைய படங்கள் வந்து ஃபிளாப் ஆகுது. அது மட்டும் இல்லாம கார்த்தி, ஸோ கார்த்தியுடைய படங்களும் அந்த அளவுக்கு வந்து ஓடலை. பாத்தீங்கன்னா பையா, சிறுத்தை, அதுக்கப்புறம் வந்து வந்த படங்கள் ஆயிரத்தில் ஒருவன், நான் மகான் அல்ல, இந்த மாதிரி கார்த்தியோடைய ஸ்டார்டிங் கெரியர்ல அவருடைய படங்கள் எல்லாமே ரொம்பவே சூப்பரா இருந்தது. என்னைக்கு சிவகுமார் வந்து ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணி அல்லது ஜோதிகா ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணி அவங்க ஃபேமிலியா சேர்ந்து சில விஷயங்கள் பண்றது வந்து மக்களுக்கு பிடிக்காம இருக்கும்போது இவங்களுடைய கெரியர் பாதிக்கப்படுது, சூர்யாவுடைய கெரியரும் பாதிக்கப்படுது, கார்த்தியுடைய கெரியரும் பாதிக்கப்படுது. ஸோ நான் என்ன சொல்றேன்னா, சிவகுமார் சார்கிட்டையும் ஜோதிகா மேமும் நீங்க ரெண்டு பேரும் சூர்யாவுடைய படங்கள் ரிலீஸ் ஆகும் போது எந்த பிரச்சனையும் கிரியேட் பண்ணாதுங்க. ஏன்னா சூர்யாவுக்கு தனி ஒரு ரசிகர் கூட்டம் இருக்கு, அவருக்குன்னு ஒரு பேர் இருந்தது. ஆனா இப்போ உங்களால அந்த பேர் வந்து கெட்டு போயிடுச்சு. ஸோ நீங்க எந்த பிரச்சனையும் கிரியேட் பண்ணாம நீங்க உங்க வேலையை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அவங்களுடைய கெரியர் நல்லா இருக்குங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ நீங்க இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு உங்க கருத்துக்களை கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல வந்து ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கண்டிப்பா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவோட கிளம்புறேன். நாளைக்கு மறுபடியும் உங்களை இன்னொரு வீடியோல மீட் பண்றேன். பாய்.